உங்கள் நாட்கள் புதிதாகும் என்கிற இந்த நிகழ்ச்சிக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் வாழ்த்தி வரவேற்கிறோம். கர்த்தர் நல்லவர், அவருடைய கிருபை உங்கள் அனைவர் மேலும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென். இன்றைய நாளில் உங்களுக்காக ஒரு தெய்வ வசனத்தை வாசித்து உங்களுக்காய் நான் ஜெபிக்க விரும்புகிறேன். என்னோடு இணைந்திருங்கள். மத்தேயு எழுதின சுவிசேஷம் ஐந்தாவது அதிகாரம் பதினான்காம் வசனம் இப்படியாய் சொல்லுகிறது: நீங்கள் உலகத்துக்கு வெளிச்சமாய் இருக்கிறீர்கள், மலையின் மேல் இருக்கிற பட்டணம் மறைந்திருக்க மாட்டாது என்கிற இந்த வசனம். இயேசு கிறிஸ்து இந்த வார்த்தையை சொன்னார். நீங்கள் உலகத்துக்கு வெளிச்சமாய் இருக்கிறீர்கள், மலையின் மேல் இருக்கிற பட்டணம் மறைந்திருக்க மாட்டாது என்று சொல்லுகிறார். அதாவது உங்களோட வாழ்க்கை மறைந்ததா இருக்கிறது, உங்களோட வாழ்க்கையின் நன்மைகள் ஆசீர்வாதங்கள் பிறருக்கு தெரியாததா இருக்கிறது. நீங்க எவ்வளவு உழைத்தாலும் கஷ்டப்படுகிறீர்கள், எவ்வளவு வருமானம் வந்தாலும் உங்களுடைய தேவைகளை சந்திக்க முடியவில்லை. ஒரு மலை மேல இருக்கிற சிட்டியை எல்லாருக்கும் அதனுடைய வெளிச்சம் தெரியும். அதே மாதிரி தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நீங்கள் அறிந்திருந்தால், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நீங்கள் உங்களோட வாழ்க்கையிலே சொந்த தெய்வமாய் ஏற்றிருந்தால், உங்களுடைய வாழ்க்கை பிறருக்கு வெளிச்சம் கொடுக்கத்தக்கதாய், பிறருக்கு நன்மை செய்யத்தக்கதாய், பிறருக்கு உதவி செய்யத்தக்கதாய், உங்களோட வாழ்க்கை பிறருக்கு வெளிச்சம் கொடுக்கத்தக்கதாய், உங்களுடைய ஆசீர்வாதங்களும் உங்களுடைய செல்வ செழிப்புகளும் பிறருக்கு தெரியத்தக்கதாய், மலை மேல் உள்ள ஒரு பட்டணம் போல எல்லாருக்கும் தெரியத்தக்கதான ஒரு வெளிச்சத்தை போல உங்களோட வாழ்க்கை இருந்திருக்கும். யோவான் எழுதின சுவிசேஷம் முதலாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம் சொல்லுகிறது, உலகத்திலே வந்து எந்த மனுஷனை பிரகாசிப்பிக்கிற ஒளியே அந்த மெய்யான ஒளி. இந்த இயேசு கிறிஸ்துவை யாரெல்லாம் தங்களுடைய சொந்த தெய்வமாய் ஏற்றுக்கொள்ளுகிறார்களோ அவர்களுக்குள்ளே இந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வந்து அவர்களை பிரகாசிப்பிக்க பண்ணுகிறார். அது மெய்யான ஒளியாகிய இயேசு. அதெல்லாம் உலகத்திலே அநேக பொய்யான ஒளிகள் உண்டு. ஆனா இயேசு உண்மையான ஒளி. அந்த மெய்யான ஒளி உங்களோட வாழ்க்கைக்குள்ள வந்தா உங்களோட வாழ்க்கை பிரகாசிக்கும், உங்களோட குடும்பம் பிரகாசிக்கும், உங்களுடைய எல்லா காரியங்களையும் பிரகாசம் உண்டாகிறதை பார்க்க முடியும் உங்களால். அந்த பிரகாசத்தை வைத்து நீங்கள் காண முடியும். தேவன் உங்களோடு இருக்கிறார். இதுவரை உங்களோட வாழ்க்கை பிரகாசம் இல்லை. இருளுக்குள்ளே இருந்து கொண்டு இருளிலே நடக்கிற மனுஷனுக்கு ஒப்பாய் நீங்கள் வாழுகிறீர்கள். காரணம் என்ன? இருள் நீங்க போகும் வழியை குருடாக்குனதுனால, இருள் இருக்கிறதுனாலே உங்களுக்கு வழி தெரியவில்லை. குருடாகின ஒரு மனிதனுக்கு ஒப்பான வாழ்க்கை வாழுகிறீர்கள். உங்களோட வாழ்க்கை அநேகருக்கு ஆசீர்வாதமா இல்லை.
உங்களுக்கு வருகிற வருமானத்தை வைத்து உங்களோட பெற்றாருக்கு கூட உதவி செய்ய உங்களால முடியல. உங்களோட பிள்ளைகளை கூட நல்ல நிலையில படிக்க வைக்க, நல்ல இடத்துல திருமணம் செய்து கொடுக்க கூட உங்கள்ட்ட வசதி இல்லை. காரணம், உங்களுடைய வாழ்க்கை இருளுக்குள்ள இருக்கிறது. ஒரு பிரகாசத்தை உங்களால காண முடியல, ஒரு வெளிச்சத்தை உங்களோட வாழ்க்கையில காண முடியல. உங்களுடைய வாழ்க்கையில ஒரு நன்மை இல்லை. எல்லா நன்மை செய்ய போனாலும் நன்மையெல்லாம் தீமையாய் மாறுகிறதா உங்களோட வாழ்க்கை மாறிக்கொண்டிருக்கிறது. ஆனாலும் அருமையானவர்களே, தேவனாகிய இயேசு கிறிஸ்து உங்களோட வாழ்க்கையில இல்லாதனாலதான் இவ்வளவு நடக்கிறது. வேதம் என்ன சொல்லுகிறது? இயேசு கிறிஸ்துவாகிய இந்த ஒளியை என்னை பின்பற்றுகிறவர்கள் இருளிலே நடவாமல் ஜீவ ஒளியை அடைந்திருப்பார்கள் இயேசு சொன்னார். இயேசுவை பின்பற்ற வேண்டும், இயேசுவை சொந்த தெய்வமாய் நம்ப வேண்டும். இப்படிப்பட்டவருடைய வாழ்க்கை மலை மேலுள்ள பட்டணம் போல எல்லாரும் பார்க்கத்தக்கதான ஒரு வெளிச்சம் கொடுக்கிற ஒரு வெளிச்ச வீடாய் அது காணப்படும். உங்களோட குடும்பம் அநேகருக்கு வெளிச்சம் காட்டும். பாருங்க, உங்களுக்கு ஒரு வெளிச்சம் இருக்குமானால் தூரத்தில் இருக்கிற அநேக பூச்சிகள் ஓடி வந்து அந்த வெளிச்சத்தை சுத்தி கொள்வதை பார்த்திருக்கிறீங்க. இதே போல நீங்கள் வெளிச்சமாய் இருப்பீர்களானால் மலை மேலுள்ள ஒரு பட்டணம் போல இருப்பீங்களா? மலை மேலுள்ள பட்டணம்னா அந்த பட்டணத்திற்கு எல்லாம் உங்களுக்கு சொந்தமானது போல இருக்கும். அவ்வளவு ஆசீர்வாதத்துக்கு சொந்தரவாளிகளாய் இருப்பீங்க. அப்பொழுது தூரத்தில் இருக்கிற மக்கள் அந்த வெளிச்சத்தை பார்த்து, யார் இந்த மனுஷன், யார் இந்த மனுஷன், யார் இந்த குடும்பம் என்று கேட்டு, எப்படி இவ்வளவு உயர்வை சந்தித்தார்கள், எப்படி இவர்கள் ஆசீர்வதிக்கப்பட்டார்கள், எப்படி இவர்கள் பெரியவர்களாய் மாறினார்கள் என்பதை அவர்கள் உணர்ந்து கொண்டு, ஓ, இயேசுவால் இது கூடும், தேவனால் எல்லாம் கூடும், அவரால் செய்யக்கூடாத காரியம் என்று ஒன்றும் இல்லையே என்று சொல்லி அவர்கள் சொல்லி தேவனை மகிமைப்படுத்துவார்கள். அவை பூமிக்கு நீங்க வெளிச்சமா இருக்க வேண்டும். உங்களோட குடும்பம் வெளிச்சமா இருக்க வேண்டும். உங்களோட வாழ்க்கை வெளிச்சமா இருக்க வேண்டும். நீங்க செய்கிறது எல்லாம் வெளிச்சத்தின் பிள்ளைகளாய் நீங்க நடந்து கொள்ள வேண்டும். அப்படியான ஒரு வாழ்க்கை உங்களுக்கு இருக்குமானா உங்களோட வாழ்க்கையில இருள் இருக்காது, உங்களோட வாழ்க்கையில துன்பம் இருக்காது, உங்களோட வாழ்க்கையில துயரம் இருக்காது, உங்களோட வாழ்க்கையில போராட்டம் இருக்காது. இயேசு சகலத்தை செய்கிற சர்வ வல்லமுள்ள தேவன். அவர் சர்வத்தை உருவாக்கின தெய்வம். அவர் உங்களை வாழ வைக்கும் தெய்வம், கன்மலையும் கோட்டையும் அரணுமான தெய்வம். அந்த தெய்வத்தை நம்புங்கள். அவர் உங்களை மலை மேலுள்ள பட்டணம் போல அநேகருக்கு வெளிச்சம் கொடுக்கிற ஒரு மனுஷனாய் உங்களை மாற்ற வல்லவரா இருக்கிறார். இன்றைய நாள்ல இந்த இயேசு கிறிஸ்துவை உங்களுடைய இருதயம் சொந்த தெய்வமாய் ஏற்றுக்கொள்ளுமா? வெளிச்சம் கொடுக்கிற தெய்வம், உங்களை வெளிச்சமாய் மாற்றுகிற தெய்வத்தை நம்புங்கள். இந்த தெய்வம் இயேசு இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முதல் இந்த உலகத்திலே மனிதனாய் வந்து அவதரித்து உலகத்துல வாழுகிற ஒவ்வொரு மனுஷனுடைய மனுஷனுடைய பாவங்களையும் சாபங்களையும் வியாதிகளையும் துக்கங்களையும் தன் சரீரத்திலே ஏற்றி சிலுவை மேல சுமந்து தீர்த்து அவர் மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு மீண்டும் மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்து என்றும் ஜீவிக்கிறார். அவர் உயிரோடு இருக்கிறார். அவர் சர்வ வல்லமுள்ள தேவன், நேற்றும் இன்றும் என்றும் மாறாத தேவனா இருக்கிறார். சர்வத்தை நிர்வகிக்கிறவராய் ஆளுகிறவராய் இருக்கிறார். அவருக்கு முன்னே ஒரு மனுஷனும் நிற்க முடியாது, ஒரு சக்தியும் அவரை மேற்கொள்ள முடியாது. அப்படிப்பட்ட தெய்வம் அவர் ஒருவர் தான் தெய்வம். இந்த தெய்வம் உங்களை வாழ வைக்க விரும்புகிற தெய்வம். மலை மேலுள்ள பட்டணம் போல எல்லாருக்கும் வெளிச்சம் கொடுக்கிற ஒரு மனுஷனாய் உங்களை மாற்ற விரும்புகிறார். இந்த தெய்வத்தை நோக்கி திரும்புங்கள். இவரே ஒளியாயிருக்கிறார், இவரே மெய்யான ஒளியா இருக்கிறார். இயேசுவை உங்களுடைய இருதயத்தில சொந்த தெய்வமாய் ஏற்றுக்கொள்ளுங்கள். இயேசு உங்களுக்குள்ளே வரும்போது உங்கள் பாவங்கள் தான் உங்களை இருளாக்குகிறது. இந்த பாவங்களை இயேசு மன்னிக்கும் போது உங்களோட வாழ்க்கையில் இருக்கிற எல்லா இருள்களும் நீங்கும். அப்பொழுது நீங்க அந்த மெய்யான ஒளியாகிய இயேசுவினால பிரகாசிப்பிக்கப்பட்டு மலை மேலுள்ள ஒரு வெளிச்சம் கொடுக்கிற பட்டணம் போல அநேகருக்கு ஆசீர்வாதமாய் உங்களோட வாழ்க்கை மாறு. இந்த பூமியிலே ஒரு நாள் மரணம் மனிதனுக்கு வரும். மரணத்துக்கு பிற்பாடு ஒரு வாழ்க்கை இருக்கிறது. அந்த வாழ்க்கை பரலோக ராஜ்யத்திலே வாழுகிற வாழ்க்கை, நித்திய ஜீவ வாழ்க்கை. அந்த நித்திய ஜீவனை இயேசு உங்களுக்கு இலவசமாய் கொடுக்கிறார். அந்த இலவசமான நித்திய ஜீவனை நீங்க பெற்றுக்கொண்டு என்றென்றைக்கும் இயேசுவோடு கூட வாழலாம். இயேசு மெய்யான தெய்வம், அவர் ஒருவரே. இயேசு உங்களை நேசிக்கிறார். இயேசு உங்கள் அன்பா இருக்கிறார். இந்த உலகத்தினாலே நீங்க இருளுக்குள்ளே தள்ளப்பட்டிருக்கலாம், பிறராலே இருள் சூழ்ந்திருக்கலாம். உங்களுக்கு இன்றைய நாள்ல உங்களோட வாழ்க்கையில் இருக்கிற எல்லா இருளும் விலகி, எல்லா துன்பங்களும் தொல்லைகளும் வறுமைகளும் நெருக்கங்களும் நீங்கி உங்களோட வாழ்க்கை பிரகாசம் உள்ள ஒரு வாழ்க்கையாய் மாற்றும்படி இயேசு விரும்புகிறார். மலை மேலுள்ள ஒரு பட்டணமாய் மாற போறீங்க, வெளிச்சம் கொடுக்க போறீங்க அநேகருக்கு. உங்களோட நாட்டுக்கே நீங்க கொடுக்கிற ஒரு ஜனாதிபதியா கூட வரலாம். உங்களோட நாட்டுக்கே வெளிச்சம் கொடுக்கிற ஒரு மனுஷனாய் மனுஷியாய் உங்களோட பட்டணத்துக்கு, உங்களோட கிராமத்துக்கு, உங்களுடைய சொந்த பந்தங்களுக்கு வெளிச்சம் கொடுக்கிற ஒரு மனுஷனாய் மனுஷியாய் இயேசு உங்களை மாற்ற விரும்புகிறார். இயேசு உங்களை நேசிக்கிறார். இயேசு உங்களை அழைக்கிறார். இன்றைய நாள்ல இயேசுவிடம் வாருங்கள். நான் உங்களுக்காய் ஜெபிக்க போகிறேன். நீங்கள் இந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை உங்களுடைய சொந்த தெய்வமாய் ஏற்றுக்கொள்ள விரும்பினால் என்னோடு சேர்ந்து நீங்க ஜெபம் பண்ணுங்க. இயேசு உங்களுக்குள்ள வருவார், உங்களுடைய இருளை நீக்குவார். மலை மேலுள்ள ஒரு பட்டணமாக பூமிக்கு வெளிச்சமாய் இயேசு உங்களை வைப்பார். உலகத்தின் வெளிச்சம் நீங்க தான். அப்படியாய் தேவன் உங்களை மாற்றுவார். ஆமென். நான் உங்களுக்காய் ஜெபிக்க போகிறேன். என்னோடு சேர்ந்து நீங்களும் ஜெபியுங்கள். மகா இரக்கமும் கிருபையும் உள்ள பிதாவே, உம்முடைய குமாரன் இயேசுவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம். என்னோடு சேர்ந்து ஜெபிக்கிற இந்த பிள்ளைகள், இயேசுவே உம்மை நான் என்னுடைய சொந்த தெய்வமாய் ஏற்றுக்கொள்ளுகிறேன் என்று சொல்லுகிற ஒவ்வொருவருக்குள்ளேயும் ஆண்டவராகி இயேசுவே நீங்க பிரவேசிக்கும்படி ஜெபிக்கிறேன். அவருடைய பாவ இருள்களை இயேசுவே உம்முடைய ரத்தம் கழுவி சுத்திகரிக்கும்படி ஜெபிக்கிறேன். அவர்களை உலகத்துல வந்து எந்த மனுஷனை பிரகாசிப்பிக்கிற மெய்யான ஒளியாகிய இயேசுவே அவருடைய வாழ்க்கையை நீங்க பிரகாசிப்பிக்க பண்ணும்படியாய் ஜெபிக்கிறேன். சமாதானம் இல்லாமல் இருளடைந்திருக்கிற ஒவ்வொரு இருதயங்களுக்குள்ளே இயேசுவின் ஒளி பிரவேசித்து சமாதானத்தை அங்கே கொண்டு வரும்படியாய் ஜெபிக்கிறேன். கண்ணீர் யாவையும் தேவன் துடைப்பீராக. ஆண்டவரே, இவர்களை பூமிக்கு வெளிச்சமாக்கி மலை மேலுள்ள பட்டணமாய் வைத்து அநேக ஆயிரக்கணக்கான மக்களுக்கு ஒரு ஆசீர்வாதமான குடும்பமாய், சகோதரனாய், சகோதரியாய், பிள்ளைகளாய் மாற்றுவீராக. படிப்பிலே எதிர்காலம் இன்னதென்று தெரியாமல் இருளுக்குள்ள இருக்கிற பிள்ளைகளுக்கு இயேசுவே உம்முடைய வெளிச்சம் பிரகாசிப்பதாக. யார் யாரெல்லாம் இந்த செய்தியை கேட்கிறார்களோ அவர்கள் ஒவ்வொருவரை இந்த மெய்யான ஒளியாகிய இயேசு பிரகாசிப்பிக்க பண்ணும்படியாய் ஜெபிக்கிறேன். அவர்களுக்கு நித்திய ஜீவனை தர வேண்டும் என்று ஜெபிக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நன்றி செலுத்தி ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். ஆம் பிரியமானவர்களே, கவலைப்படாதிருங்கள். உங்க நீங்கள் பூமிக்கு வெளிச்சமாய் இருக்கிறீர்கள். உங்களை மலை மேலுள்ள ஒரு பட்டணம் போல தேவன் உங்களை ஆசீர்வதிக்கிறார். ஆமேன்.